சகாசரா இசை பயிற்சி பள்ளி மாணவர்களின் இசை விருந்து நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. மலேசியா நெகிரி மாநிலத்தில் சிரம்பான் மாநகரில் சகாசரா இசை பயிற்சி பள்ளி மாணவர்களின் இசை விருந்து நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இசை பயிற்சி பள்ளியைச் சேர்ந்த எண்பத்தி இரண்டு மாணவர்கள் பங்கெடுத்துக் கொண்டு இசை திறமையை வெளிப்படுத்தினார்கள். இசைப்பள்ளியின் மாஸ்டர் சுரேஷ் தலைமையில் நட்சத்திர விடுதியில் பிரம்மாண்டமான கலை நிகழ்ச்சி, பட்டமளிப்பு விழா, சான்றிதழ் வழங்குதல் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக இசையமைப்பாளர் கலைமாமணி கோவை நடராஜன், டத்தோ கனகராஜ் மற்றும் இசை இயக்குனர் ஸ்டீபன், பகாவ் சீரடி சாய்பாபா அறங்காவலர் மணியன் மற்றும் டாக்டர் வேலு ஆகியோர் இணைந்து மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கி பாராட்டினார்கள். இந்த நிகழ்வில் டத்தோ கனகராஜ் கூறுகையில், தமிழ் பாரம்பரிய இசைக்கலையை ஆறு வயது முதல் அறுபது வயது வரை வாசித்தார்கள். நெகிரி மாநிலத்தில் இந்த இசைப்பள்ளி மேலும் பல இடங்களில் திறக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்தார். முன்னாள் மாணவி தனலட்சுமி அளித்த பேட்டியின் போது, வீணை வாசிப்பதில் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். முதன் முதலாக இந்த பள்ளியில் வீணையை வாசித்தது பெருமை அடைகிறேன் என்று அவர் கூறினார்.